இது வந்து அன்பொழிபுரம் என்ற இடத்துல ஜினார்த் சுயதொழில் பயிற்சி நிலையம். இங்கே உள்ளவங்க பயிற்சி எடுத்த பின் செய்த ஆடைகள் தான் இதெல்லாம். நீங்களும் கல்வியை கற்று ஓஎல், அதாவது சாதாரண தர பரீட்சைக்கு பின் வீட்டில் இருக்கிற பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் எல்லாரும் இந்த மாதிரி பயிற்சிகளை மேற்கொண்டா, சுயதொழில் பயிற்சிகளை மேற்கொண்டா பிரயோசனமாக இருக்கும்.
பொருளாதாரத்தை வளர்த்து இந்த மண்ணிலே அவர்கள் தொடர்ந்தும் நல்ல பிரஜைகளாக வாழ்வ வேண்டும் என்பதற்காக வாழ்த்தி இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கும் ஜனார்த்தன் அவர்களுக்கு எமது பிரதேச சபையினூடாக என்ன அவர்களுக்கு உதவி செய்ய இயலுமோ அதை நாங்கள் உதவி செய்யறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். நன்றி.
உண்மையிலே வந்து ரெடிமேட் ஆடைகள் என்ற வகையில் இருக்கு. அழகான வேலைப்பாடு எல்லாமே இதில் பயிற்சிகளை பெற்றவங்க செய்தது. இதெல்லாம் இஞ்சத்தே பிள்ளைகளா செய்தது? ஆ டீச்சர், இதெல்லாம் இஞ்சத்தே பிள்ளைகளா செய்தோம்? சரி சரி. வணக்கம் வணக்கம் ஜனார்தனா. இவர் தான் இந்த பயிற்சி மையத்தை நடத்துகிறவர் ஜினாத். எல்லாமே என்ன இங்கே பிள்ளைகள், இதில் பயிற்சி பெற்ற பிள்ளைகள் தானா இதெல்லாம் செய்தது? சரி சரி. உண்மையா நிறைய ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் என்னென்னு சொன்னால், ஓஎல் பெறுவரோட பிள்ளைகள் அதுக்கு அங்கால என்ன செய்கிறன்றது தெரியாமல் இருக்கிறாங்க. இங்கே வந்து என்னென்ன விதமான பயிற்சிகள் என்ன நடக்குது?
ஆங்கில வகுப்புகள், ஆங்கில வகுப்புகள், சிங்கள வகுப்புகள், தையல் பயிற்சி வகுப்புகள், கேக் பயிற்சி வகுப்புகள், கம்ப்யூட்டர் பயிற்சி வகுப்புகள், அழகு கலை பயிற்சி வகுப்புகள், அதை விட கைப்பணிகள், கைப்பணி.
ஆங்கில வகுப்பு, ஓ பார்த்தேன்.
அதாவது எங்களுடைய பெண்கள் ஒரு ஓஎல் வரை படிச்சுட்டு யாராவது வேலை தருவாங்க, இல்லாட்டி என்ன வேலைன்னு தேடுறாங்க. ஆனா இவங்க என்ன ஒரு சுயதொழிலா பழகி அதுக்கு இவங்களே ஒரு முதலாளி ஆகிறாங்க. அதன் மூலம் அவங்களுக்கு தேவையான வருமானத்தை அவங்களே ஈட்டிக் கொள்றாங்க.
உண்மையா சரியான விஷயம் என்னன்னு சொன்னா, பள்ளிக்கூடத்துல படிக்கிற 30 மாணவர்கள் வகுப்பறையில் இருந்தா 30 பேரும் டாக்டர் இன்ஜினியரா வர்றது இல்லை, எல்லாருமே கவர்மெண்ட் உத்தியோகஸ்தர்களா போறது இல்லை. அப்ப இவ்வாறான சூழ்நிலையில சுய தொழில் என்றது உண்மையிலேயே ஒவ்வொருத்தரும் முதலாளியாக்கக்கூடிய ஒரு வழிமுறை.
தங்களை தங்களோட காலில் நிற்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு.
ஒவ்வொருவருக்கும் சுயதொழில் பயிற்சிகளை வழங்கி ஒவ்வொருவரும் சுயதொழில் முதலாளியாக தான் இங்கே போறாங்க. அப்ப அவங்கள இந்த எங்களோட மக்களுக்கான ஒரு பரந்த விடியல் தான் இது.
உண்மை.
எங்களோட எங்கட கையில இருக்கு.
உண்மையாக வரவேற்கத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னா இந்த வேலைப்பாடு எல்லாமே இவங்க தான் இதை எல்லாம் செய்திருக்கிறாங்க. இங்க பயிற்சி பெற்றவங்க தான் இதெல்லாம் தச்சிருக்கிறாங்க.
கழிவு பொருட்கள்ல அது கூட நாங்கள் இதில் பாருங்க, பூல்.
பூல். இந்த சட்டையெல்லாம் ஒரு தூக்குங்கண்ணா.
தூக்கி பிடி ஐயா, தூக்கு ஐயா.
கொஞ்சம் தூக்குங்க.
தூக்கு, சட்டையை பிடியா. ரைட்.
உண்மையிலேயே இந்த சட்டையெல்லாம் இவங்க தான் தச்சிருக்காங்க. இந்த வடிவமைப்பெல்லாம் இவங்க தான் செய்திருக்காங்கன்னும் போது பாராட்டணும், பாராட்டக்கூடிய விஷயம். இந்த சுயதொழில் பயிற்சி மையத்துக்கு நீங்களும் வந்து இலவசமாக இந்த பயிற்சிகளை மேற்கொள்ள முடியும். அது மாத்திரமில்லை, உங்களுடைய சொந்த காலில் நீங்களே நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகத்தான் இதை நான் பார்க்குறேன். பெண்கள் அடுத்த கட்டம் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் நீங்கள் தடுமாறிட்டு இருக்கலாம். அப்படியெல்லாம் இல்லை. இது அன்பொழிபுரம் என்ற இடத்துல ஜினார்த் என்றவர் இதை முன்னின்று நடத்துகிறேன். பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இது கேக். கேக் தங்கச்சி நீங்களா செய்த நீங்கள்? என்ன விலை இது உண்டு? விலையில எவ்வளவு காலமா இந்த பயிற்சியை எடுக்கிறதுக்கு எவ்வளவு காலம் போச்சு உங்களுக்கு? ஒரு மாதத்துல. ஒரு மாசத்துல நீங்க ஒரு கேக்கை நீங்களே செய்யற அளவுக்கு வந்துட்டீங்க. என்ன படிச்சீங்க? ஓயல் படிச்சீங்களா? ஓயல் முடிச்சிட்டு அடுத்த கட்டம் என்ன செய்யறேன்னு ஒரு யோசனை இருக்கும்போது நீங்க இதை தெரிவு செய்தீங்க. ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் அம்மா. என்னன்னு சொன்னா, இப்ப இது நீங்க என்னதான் கல்வி தேவைதான், வாழ்க்கையில கல்வி தேவை இருந்தாலும் ஒரு சுயதொழில்ன்றது எங்களுக்கு ஒரு பக்கபலம். அதால நீங்க இந்த பயிற்சியை மேற்கொண்டிருக்கீங்க, மிக அழகா செய்திருக்கீங்க. இப்ப இதெல்லாம் ஒரு நேர்த்தியான இது இருக்கு, ஒரு அனுபவம் வாய்ந்தவங்க செய்த மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கா? நன்றி. இது என்னது? இது சத்துமா.
சத்துமா.
என்னென்ன இதுல கலந்துருக்கீங்க?
எல்லா தானியங்களும் கலந்துருக்கு. கடலை, பயறு, பருப்பு எல்லாம்.
எல்லாம் கலந்து. சரி, சரி, சரி. இது நீங்க தானா செய்தது?
இது அவ.
சரி, சரி, சரி. நன்றியா, நன்றி.